இன்றைய நிறைவு செய்தியாக திமுகவின் வாடகை பேச்சாளர் கரு பழனியப்பன் திருப்பூர் புத்தக கண்காட்சி விழாவில் RSS குறித்து அவதூறாக பேசியிருக்காரு. இது இந்து அமைப்பு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருப்பூர் மாவட்டத்தில் புத்தக கண்காட்சி நடக்கும். அது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில கம்யூனிஸ்ட் பப்ளிஷர்ஸும் மாவட்ட நிர்வாகமும் சேர்ந்து தான் இந்த புத்தக கண்காட்சியை அவங்க போடுறது உண்டு. அதுபோல் பெரிய ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. குறிப்பாக இந்த முறை புத்தக கண்காட்சி இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் தான் இவங்க புத்தக கண்காட்சி போட்டிருக்காங்க. அதில் பெரும்பாலும் பப்ளிஷர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு இந்த கம்யூனிஸ்ட் பப்ளிஷர்ஸ் நிறையா இருக்கும். இல்லை இஸ்லாமிய அமைப்பு அவங்களுடைய பப்ளிஷிங் இதுவும் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஸ்டால் போட்டு வந்திருக்காங்க. அங்கே பேசுவதற்கு அந்த ஒவ்வொரு நாளும் ஒரு மேடை பேச்சு மாதிரி போட்டு யாராவது சம்மந்தமாக பேசுவாங்க போல இருக்கு. அப்படி அன்றைக்கு பேச வந்திருப்பவர் கரு பழனியப்பன். உங்கள் தலைப்பு செய்தியிலே ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. அவர் திமுகவின் வாடகை பேச்சாளர். அவருக்கு இப்போ சினிமா, அவர் 2-3 படம் எடுத்தார். பெரிய அளவு இந்த படமும் பெரிய ஓடலை. பிறகு அது நமக்கு பொழப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தமிழ் மக்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக, திராவிடத்திற்காக குரல் கொடுப்பதற்காக திமுக எங்கெல்லாம் போய் புற தூக்கி போட்டு குறைக்க சொல்லுதோ அங்கெல்லாம் போய் குறைச்சிட்டு வருவார். அதுதான் கொஞ்ச நாள் இந்த ஜீ தமிழில் வந்து திமுகவுடைய பிரச்சாரத்தை ஒரு பிரைவேட் சேனல்ல இருந்துக்கிட்டு ஒரு ப்ரோக்ராமாக பண்ணிக்கிட்டு இருந்தார். பிறகு அதற்கு பெரிய அளவு எதிர்ப்பு வந்த உடனே அவர் இப்பொழுது கலைஞர் தொலைக்காட்சிக்கோ வேறு எதுக்கோ அவர் போயிட்டார். இப்போ அந்த சேனல்லேருந்து போயிட்டாருன்னு வச்சுங்க. இது போல் இந்த திராவிட சித்தாந்தத்துக்காக கூக்குரல் இடுபவர் தான் இந்த கரு பழனியப்பன். ஏற்கனவே இது உச்சநீதிமன்றத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், இவர் மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக காங்கிரஸ் மற்றும் எதிர்கட்சிகள் இந்த குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே வராங்க. என்னன்னா, காந்தியை கொன்னது RSS தான் அப்படின்னு. அது சம்பந்தமாக தொடர்ச்சியாக விசாரணை நடந்து அதற்கு தீர்ப்பும் சொல்லியாச்சு. காந்தி கொலைக்கும் RSSக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா இதை அடிப்படையாக வைத்து தான் இந்த நேரத்தில் RSS தடை செய்யப்பட்டது. அவர்கள் குற்றமற்றவர்கள், அந்த அமைப்பு குற்றமற்றதுன்னு என்று சொன்னதுக்கு பிறகுதான் RSS உடைய தடையே நீக்கப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் காந்தி கொலைக்கும் RSSக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு இவர்கள் பேசுவது வந்து அது கண்டெம்ட் ஆஃப் the court. ஏற்கனவே ராகுல் காந்தி இப்படி பேசுறான்னு சொல்லி அவர் மீது வழக்கு இருக்கு. அவர் வெளியில அப்படியே ஆஹா ஓஹோன்னு பேசிட்டு உள்ள போய் மன்னிப்பு கேட்டவர் தான். ஆகவே இந்த கரு பழனியப்பனும் அதே கருத்தை சொல்லியிருக்கிறார். அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய இந்து அமைப்புகள் இதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய RSS உடைய மாவட்ட பொறுப்பாளராக, அந்த விபாக் காரியவாகம் சொல்லுவாங்க, செயலாளராக இருக்கக்கூடிய ஒரு பொதுச் செயலாளர் மோகன சுந்தரம் அப்படிங்கிறவர் அங்கே வந்து அங்கே அதை புத்தக கண்காட்சியை நடத்துகிறவங்கள்ட்ட தன்னுடைய எதிர்ப்பை பதிவு சொல்லியிருக்கார். என்ன சார், பல முறை நம்ம சொல்லியிருக்கிறோம், நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஸோ இதுலேருந்து அந்த புத்தக கண்காட்சி எப்படி நடக்குதுன்னு தெரியுது. அவர் என்ன சொல்றாரு, போன வருஷமும் சொல்லோம், ஒவ்வொரு முறையும் நீங்கள் அந்த புத்தக கண்காட்சியில இந்துக்களையும் இந்து அமைப்பினரையும் அவதூறு பேசக்கூடிய மாதிரி ஆட்களை அழைச்சிட்டு வந்து மேடை போட்டு பேசுறீங்க அப்படின்னு அவர் தன்னுடைய ஆதங்கத்தையும் வருத்தத்தையும் எதிர்ப்பையும் பதிவு செய்கிறார். உடனே அதில் ஆர்கனைசிங்ல இருக்கக்கூடிய ஒரு சில கம்யூனிஸ்டுக்காரங்க வந்து உடனே இல்லை, இது வந்து இதுக்கு வந்து பேசுறதுக்கான இடம் இல்லை, எங்களுக்கெல்லாம் நேரம் இல்லை, எங்களுடைய அவர் வந்தார், அவருடைய கருத்தை சொன்னார், வேணா உங்களுக்கு நீங்கள் சொல்லணும்னா மேடை போட்டு பேசிக்கங்க அப்படின்னா எங்களுக்கு இங்கே மேடை, ஏன்னா இது மாவட்ட நிர்வாகமும் சேர்ந்து செய்கிறது தான், அப்படின்னா எங்களுக்கு மேடை கொடுங்க, நாங்கள் இங்கே பேசுகிறோம் அப்படின்னா நீ வேணா தனியாக போய் மேடை போட்டு பேசிக்கியா அப்படின்னு ஒருமையில் பேச ஆரம்பித்த பிறகுதான் அங்கு அந்த வார்த்தை முத்தி எங்கள் பிரச்சனையாக இருக்குது. அவர் மீது தாக்குதல் நடத்த இந்த எப்பவுமே கம்யூனிஸ்டுகள் வந்து ரத்த வெறி பிடித்த காட்டேரிகள், கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட இந்து இயக்க பாஜகவினர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் கேரளாவில். இது பெரும்பாலானவர்கள் அதில் வந்து ஜிகாதிகள் ஒரு சிலர் இருந்தாலும் அதிகமாக கொன்றவர்கள் கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட்காரர்கள் தான். அவங்க வந்து ஒரு இரத்த வெறி அடங்காத ஒரு கூட்டம். உலக அளவிலே அதிகமாக அரசியல் படுகொலைகளை நடத்திய அமைப்பு எதுன்னா கம்யூனிசம் தான். அது இப்போ சீனாலையா இருக்கட்டும், வடகொரியாலையா இருக்கட்டும், அவங்க எங்கே அதிகமாக ஆட்சி செய்கிறார்களோ அங்கெல்லாம் பெரிய அளவிலே படுகொலைகளை நிகழ்த்தியவர்கள் அவங்க தான். வெஸ்ட் பெங்கால் அவங்க ஆட்சியில் இருந்தப்பையும் பல அரசியல் படுகொலைகளை நடத்தியவர்கள் தான் கம்யூனிஸ்ட். அவங்களுக்கு ரத்த வெறி எப்பவுமே அடங்காது. ஸோ இதை ஒரு காரணம் காட்டி அங்கே இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்களையும் தங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டு RSS மீது தாக்குதல் நடத்த முற்பட்டிருக்காங்க. அதை எதிர்ப்பு வருதுன்னா பிறகு இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர் ஒரு மிகப்பெரிய படையோடு அங்கே போன உடனே பேச்சுவார்த்தைக்கு இப்போ வந்து இன்னைக்கு போயிட்டு கலெக்டரை நேரில் சந்திச்சு, நீங்கள் புத்தக கண்காட்சி நடத்துங்க, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஆனால் நீங்கள் தனியாக ஒரு மேடை போட்டு அதை இந்துக்களையும் இந்து அமைப்புகளையும் ஒவ்வொரு ஆண்டும் வசை பொழிகிறது மாதிரி ஒரு மேடை அமைத்து கொடுப்பதை எங்களால் ஏற்றுக்க முடியாது. புத்தக கண்காட்சி நடத்துங்க, சேல்ஸ் நடக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போல தனியாக ஒரு மேடை போட்டு வேணா அந்த மாவட்ட நிர்வாகம் சம்பந்தமாக, நூல் நிலையம் சம்பந்தமாக, அந்த பப்ளிஷர்ஸ் சம்பந்தமாக யாராவது பேசட்டும். ஆனால் நீங்கள் வெளியிலேருந்து எப்படி இந்த திமுகவின் வாடகை பேச்சாளர் மாதிரி ஒவ்வொருத்தவங்களையா அழைச்சிட்டு வந்து இது போன்ற மேடை அமைத்து கொடுத்து எங்களின் மீது வசைமாறி பொழிவதற்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொடுக்காதீர்கள், வாய்ப்பை செய்து தராதீர்கள் அப்படின்னு ஒரு கோரிக்கை மனுவாக வச்சிருக்காங்க. இதை மாவட்ட நிர்வாகம் இது செவிமடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் இந்த திராவிட மாடல் அரசு எப்பொழுதுமே இந்துக்களுக்கு எதிரானது, அப்படியெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்துல இவங்க புத்தக கண்காட்சி எங்க நடத்துறாங்களோ அதுக்கு மிக அருகாமையிலே நம்மளும் ஒரு மேடை போட்டு அதுல என்னென்ன புத்தகங்கள் வைத்திருக்கார்களோ அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பொய் பரப்புரைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்மளும் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதற்கு இந்த போலீஸ் அப்பொழுது அனுமதி கொடுக்குமா அப்படின்னு. ஏன்னா இவங்க ஒரு ஆளை அடிக்கிறதுக்கு மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. அதற்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு இந்த காவல்துறை எப்பொழுதுமே அனுமதிக்காது. ஆகவே என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். ஆனால் அந்த திராவிட மாடல் ஆட்சியிலே தொடர்ச்சியாக இந்துக்களுக்கு எதிரான துரோக செயலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அந்த செய்தி நமக்கு காட்டுகிறது.